உடைக்கப்பட்டு நொறுங்கி போனாயோ? ஜெபம். கண் இமைக்கும் நேரத்தில் தலைகீழாய் மாற வல்லது இந்த உலக வாழ்க்கை. கொஞ்சமும் எதிர்பாராத ஒரு இழப்பு, ஒரு தோல்வி, ஒரு துரோகம், ஒரு நோய், ஒரு தலைக்குனிவு, நெடும் காத்திருப்பு நம்மை சட்டென்று நொறுங்கச் செய்துவிடும். இது உலக வாழ்க்கையில் இயல்புதான் என்றாலும் நமக்கென்று வரும்போது உடைந்து போவது இயற்கைதானே. எனது அன்பு சகோதரா, சகோதரி, தாங்க முடியாத வெறுமையை சுமக்கிறீர்களா? சூழ்நிலை உங்களை நீங்களே சந்தேகப்படும்படி வைக்கிறதா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று தளர்ந்து போய் இருக்கிறீர்களா? பெலன் கொள்ளுங்கள். நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர் எத்தனை மோசமான நிலையையும் சீர் செய்ய வல்லவர். எப்படி என்பதற்கு என்னிடம் பதிலில்லை. ஆனால் எப்படியாவது செய்வார். தேவ அன்பை அனுபவித்துக் கொண்டே இருப்பதாலும் தேவனை இறுக பற்றி கொண்டவர்களின் அனுபவங்களை அறிந்ததாலும் உறுதியாக இதை சொல்கிறேன். நம் தேவன் நம்மை விசாரிக்கிறவர். ஏசாயா 41:10, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று வாக்குரைத்தவர். அவர் வாக்கு மாறாதவர். விசுவாசத்துடன் தேவனிடம் உங்கள் கவலைகளை எல்லாம் ஒப்புக்கொடுங்கள். அவரையே இறுக பற்றி கொள்ளுங்கள். சகலத்தையும் சீர்படுத்தி நீங்கள் எதிர்பார்ப்பதற்கும் மேலாய் முன்னிலையை பார்க்கிலும் சிறப்பானதாய் நேர்த்தியாய் அவர் சரி செய்வதை காண்பீர்கள். ஜெபம் செய்வோமா? எங்கள் அன்பு தகப்பனே, ஒரு கணமும் எங்களை விட்டு விலகாதிருப்பவரே, உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். தாங்க முடியாத மனபாரத்துடன் உடைந்து போய் செய்வதறியாது நிற்கும் பிள்ளைகளுக்காய் உம்மிடம் மன்றாடுகிறேன். இரக்கமுள்ள தேவனே, ஆதரவின்றி போனேனே, நம்பின தேவனும் வெகு தூரத்தில் போய்விட்டாரோ என்று உம் பிள்ளை தவிப்பதை நீர் அறிவீர். ஏசாயா 40, அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்கிறதே. பலப்படுத்துங்க. நெஞ்சை அடைக்கும் இவர்களுடைய மனவேதனையும் மூடிய கதவுகளுக்கு பின்னால் பெருகும் கண்ணீரும் தூங்காத இரவுகளும் உமக்கு தெரியுமே. நொறுங்குண்ட இருதயத்தை நீர் அற்பமாக நினைப்பதில்லையே. சங்கீதம் 34:18, நொறுங்குண்ட இருதயம் உடையவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார் என்கிறதே. அப்பா, அதிசயம் செய்பவரே, ரட்சியுங்க. இந்த சூழ்நிலையை கையாள தெரியாமல், இந்த உலகை எதிர்கொள்ள முடியாமல், உடலும் மனமும் சோர்ந்து போய் செய்ய வேண்டியது எதையும் செய்ய முடியாமல் பலனற்று இருக்கிறார்களே. அப்பா, உடைந்து நொறுங்கி தளர்ந்து போய் இருக்கும் இந்த பிள்ளைகளை உம் செட்டைகளுக்குள் மறைத்து வைத்துக் கொள்ளுங்க.
சர்வ வல்லவரே, இந்த அருமை சகோதரனை சகோதரியை விசுவாசத்துடன் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறேன். சங்கீதம் 147:3 இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார் என்று கூறுகிறதே. சோர்ந்து போன இவர்கள் மனதையும் அதனால் பலவீனப்பட்டு போன உடலையும் உம் திரு ரத்தத்தால் கழுவி பலப்படுத்துங்க. இந்த நிலை இவர்களை கடினப்படுத்தி விடாமல் பக்குவப்படுத்துவதாக. 2 கொரிந்தியர் 12:9 என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பரிபூரணமாய் விளங்கும் என்ற உம் வாக்கின்படி விரக்தியும் வேதனையும் இவர்களை விட்டு விலகி போகட்டும். எல்லா அந்தகார கட்டுகளும் நொறுங்கட்டும். இவர்கள் மறக்கப்பட்டவர்கள் இல்லை. இவர்களுக்கு நீர் இருக்கிறீர். இவர்கள் வாழ்வில் பட்டுப்போன பக்கங்களை நீர் துளிர்க்கச் செய்வீர், செழிக்கச் செய்வீர், முழுமையடையச் செய்வீர். உம் தெய்வீக சமாதானத்தால் இந்த பிள்ளைகள் நிரப்பப்படுவார்களாக. அப்பா, உம்மால் ஆகாத காரியம் எதுவும் இல்லையே. முழு விசுவாசத்துடன் உம்மிடம் கேட்கிறோம், அப்படியே அதை பெற்றுக்கொள்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமேன். தேவனுக்கே மகிமை. உங்கள் ஜெப தேவைகள் குறித்து கீழே கமெண்டில் உங்கள் அன்பு சகோதரிக்கு தெரியப்படுத்துங்கள். தேவன் உங்களோடு இருப்பாராக.